நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதம் தாங்கிய முப்படையினருக்கு அழைப்பு விடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
அதன்படி இன்று முதல் அமுலுக்கு வரும் வகையில் இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையின் ஆயுதம் தாங்கிய உறுப்பினர்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் முதற் தடவையாக பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதம் தாங்கிய படையினரை அழைக்கும் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஜப்பான் அரசாங்கத்தின் உதவியின் கீழ் நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டு இடைநடுவில் நிறுத்தப்பட்டிருக்கும் 11 திட்டங்கள் விரைவில் ஆரம்பிக்கப்படும் எனவும் புதிய அரசாங்கத்தின் வேலை திட்டங்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் ஜப்பான் அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. ஜப்பான் தூதுவர் மிசுகோசி ஹிடேகி ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவை நேற்று பிற்பகல் சந்தித்த போது இதனை தெரிவித்தார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தின் முதன்மை பணியாக கருதப்படும் ஊழல் மற்றும் முறைகேடுகளை இல்லாதொழிக்கும் வேலை திட்டத்திற்கு ஜப்பான் அரசாங்கம் முழு ஒத்துழைப்பு வழங்கும் எனவும் இலங்கையுடன் தொடர்ந்தும் ஜப்பான் நெருக்கமாக செயற்பட தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமது உத்தியோகபூர்வ எக்ஸ் பக்கத்தில் அவர் இந்த வாழ்த்து செய்தியை பதிவு செய்துள்ளார். இலங்கை மக்கள் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கவை ஜனாதிபதியாக தெரிவு செய்துள்ளார்கள். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, பாதுகாப்பு மற்றும் செழிப்பை மேம்படுத்த அவருடன் இணைந்து பணியாற்ற தாம் எதிர்பார்த்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் குறித்த வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். அதே நேரம் குறித்த வாழ்த்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் தமது எக்ஸ் தளத்தினூடாக நன்றி தெரிவித்துள்ளார். தமது தலைமையிலான இலங்கையானது இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை வலுப்படுத்துவதற்காக அமெரிக்காவுடன் நெருக்கமாக செயற்படும் எனவும் அமைதியான, பாதுகாப்பான மற்றும் வளமான இந்தோ பசிபிக் பிராந்தியத்திற்காக தங்களது அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்துவதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.